விடுதலையை கொடுப்பார், நிம்மதியை கொடுப்பார், சுதந்திரத்தை கொடுப்பார், மனதிலே சமாதானத்தை கொடுப்பார். வெட்கமெல்லாம் மாறப்போகிறது. இன்றைக்கு தேவ ஜனமாக வாழ்வதற்கு தீர்மானிப்போம். வெட்கங்களை அவர் மாற்ற இன்றைக்கு ஆயத்தமா இருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க. அன்புக்குரிய உறவுகளே, நல்லவராகி இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஒன்பது மாதங்களை முடித்து பத்தாவது மாதத்திலே ஆண்டவர் இயேசு நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இயேசுபாவுக்கு நன்றி என்று சொல்லுவோம். யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறிலே, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தராகி ஆண்டவர் இந்த மாதத்திலே நமக்கு ஒரு வாக்கை கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, வெட்கப்பட்டு போகாத ஜனம் யார் என்றால் அவருடைய ஜனமா. அவர் அவருடைய ஜனத்தை பார்த்து எப்படி அழைக்கிறார் பாருங்க, என் ஜனம் என்று. ஆம், நீங்களும் நானும் தேவனுடைய ஜனமாக மாறி விடுவோமே ஆனால், நம்மை பார்த்து அவர் சொல்றார், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, நான் தேவனுடைய ஜனமாக மாறுவேன், நான் அவருடைய பிள்ளையாக மாறுவேன், என் ஜனம் என்று அழைக்கப்படுகிற விதத்தில் வாழுவேன் என்று தீர்மானித்தால் இன்றையிலிருந்து உங்கள் முகத்தில் இருக்கிற வெட்கம், வாழ்க்கையில் இருக்கிற வெட்கம் இயேசுவின் நாமத்தில் மாறப்போகிறது. அவரே மாற்றுவார். வெட்கங்களை அவர் மாற்ற இன்றைக்கு ஆயத்தமா இருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.